அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் வத்த குழம்பு செய்ய போகிறோம்.
இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த எல்லா பொருட்களும் நல்லா வறுபட்டு வாசம் வந்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்து அதையும் நல்லா வறுத்தெடுக்கிறேன். பிறகு காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகா சேர்த்து அதையும் நல்லா வறுத்தெடுங்க. எல்லா பொருட்களும் வறுபட்டு நிறம் மாறி வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. பிறகு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்ல கொட்டி நல்லா ஆற வச்சிருங்க. மண் சட்டி அடுப்புல வச்சு கொஞ்சம் நிறைய நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நான் சுண்டைக்காய் வத்தல், மிளகு வத்தல் ரெண்டையும் வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். பிறகு நம்ம ஆற வச்சிருக்க இந்த மசால் ஜாமானோட இந்த வத்தல்லையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து போட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மண் சட்டியில நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இல்லை நம்ம வத்தல் வறுத்த எண்ணெய் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுல கொஞ்சமா கடுகு உளுந்து, கொஞ்சமா கடலைப்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. பிறகு நான் ரெண்டு பழமான தக்காளியை பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து வதக்குங்க. நல்லா வதங்கி தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சிருக்கிற வத்த குழம்பு மசாலாவை ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் எடுத்து இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பிறகு நான் நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சிருக்கிறேன். அதை வடிகட்டி இதோட சேர்த்துக்கோங்க. உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம வறுத்து வச்சிருக்கிற சுண்டைக்காய் வத்தலையும் மணத்தக்காளி விதை வத்தலையும் சேர்த்து கலந்து விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜ்ல அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் வத்த குழம்பு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. இது நல்ல காரசாரமா டேஸ்டா சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.